தினசரி நாம தமிழ் சினிமால இருந்து பல சினிமா அப்டேட்ஸை பார்த்துட்டு இருக்கோம். அதே போல தான் இன்றைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸோட உங்களுக்காக வந்திருக்கேன். இதில் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோஸோட படங்கள்ல இருந்து நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவோட எண்டில் ஒரு செம்மையான அப்டேட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்குது, அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். நாம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மூவி அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்களுடைய ஜெனி மூவி அப்டேட் தான். இந்த மூவி பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக சென்னையில் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பிளான் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் ஷூட்டிங்காக அப்ராட் போகிறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசி மூவியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி ஹீரோவா, கிருத்தி ஷெட்டி ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ஜெயம் ரவி அவர்களுடைய சைரன் படம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அது ரிலீஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய அப்டேட்லாம் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்கும். அடுத்ததான் நாம் பார்க்க போகிற மூவி அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா STR48 மூவிக்கான அப்டேட்டு தான். இந்த படத்தினுடைய ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்கன்னா மார்ச் 2nd வீக்கில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் எஸ்டிஆர் பார்த்தீங்கன்னா டியூவல் ரோல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் மூணாவதாக ஒரு கேரக்டரை ஒரு பெரிய ஹீரோவை பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு படத்தோட டீம் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தினுடைய டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசிங் பெரியசாமி. ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் அவர்களுடைய ப்ரொடக்ஷன் தான். இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டராக டிஎஸ்பி பண்ணுறாரு. அடுத்ததான் நாம் பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் மூவிக்கான அப்டேட் தான். தனுஷ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக குட் நைட் மூவி பார்த்துருக்காரு. மூவி பார்த்தது மட்டும் இல்லாமல் கால் பண்ணி அந்த மூவியுடைய டைரக்டருக்கும் விஷ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அந்த மூவி டைரக்டர் ஒரு ஸ்டோரி ஒன்று ரைட் பண்ணிட்டு இருக்காரு. அதில் தனுஷ் நடிக்கிற மாதிரியும் இருக்குது. இந்த ஒரு படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் குட் நைட் மூவி டைரக்டரும் தனுஷ் அவர்களும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கவின் அவர்களுடைய லைனப் தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 3 ப்ராஜெக்டில் ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாலாவதாக ஒரு ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதில் அவருடைய நாலாவதான படம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மூவி தான். அடுத்ததாக கிஸ் மூவி பண்ணிட்டு இருக்காரு. அதாவது படம் பேர் கிஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெல்சனுடைய ஏடியுடைய டைரக்ஷனில் அவர் கெவின் அவர்கள் அவருடைய 6th மூவியை பண்ணுறாரு. இந்த 3 மூவியும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாலாவதாக ஒரு மூவி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நியூ டைரக்டர் விக்ரனன் அசோகன் தான். கெவினும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லைனத்தோட ரொம்ப பிஸியாக இருக்கார். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்தி 27 மூவிக்கான அப்டேட்டு தான். இந்த படத்தினுடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா மெய்யழகன் வைக்கலான்ட்டு ஒரு பிளானில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் நடந்துட்டு இருக்குது. அந்த ஷூட்டிங் முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா கும்பகோணம்ல அடுத்த ஷூட்டிங்கை அடுத்த ஷெட்யூலை வைக்கலான்னு இருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் லவ் அண்ட் எமோஷனலோட இந்த ஒரு படம் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் அரவிந்த் சாமியும் ஒரு லீட் ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இந்த படத்தினுடைய டைரக்டர் யாருக்கும் தெரியாதுன்னு இல்லை, தெரிஞ்ச ஒரு டைரக்டர் தான் பிரேம்குமார். அதாவது பார்த்தீங்கன்னா 96 படத்தினுடைய டைரக்டர் தான் கார்த்தி 27 படத்துக்கான டைரக்டராகவும் இருக்கார். இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் 2D production தான். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அப்டேட்டு தான். கோட் படத்தில் கேப்டன் அவர்கள் ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வர போகிறாங்கன்னு ஒரு அப்டேட் ஒன்று இருந்துச்சு. அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. கேப்டன் அவர்களுடைய ஃபேமிலிக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அதுக்கான பர்மிஷனையும் வாங்கிட்டாங்க. ஒரு 3 சீன்ஸில் பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் கேப்டன் அவர்கள் ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 90 ஸ்டார்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோட் படத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கேப்டன் அவர்களும் ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வர போகிறாங்கன்னு சொன்னதுமே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்னும் மேலே அதிகமாகவே போயிடுச்சு. அடுத்ததான் நாம கடைசியாக பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தளபதி 69க்கான ஒரு அப்டேட் தான். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் டேரக்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தளபதி ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய காம்போல ஒரு படம் வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பு thalapathy69 ஆன அவருடைய கடைசி படம் பூர்த்தி பண்ணுமான்றதை நாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் வாரிசு படத்தில் தளபதி vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா 120 கோடி வரை சம்பளம் வாங்கியிருந்தார். அதுக்கு அடுத்து கோட் படத்தில் பார்த்தீங்கன்னா 150 கோடி வரை சம்பளம் வாங்கியிருந்தார். இந்த படத்தில் அதாவது thalapathy69 பார்த்தீங்கன்னா 200 கோடி வரை சம்பளம் வாங்க போகிறாரு. அதுக்கு எல்லாமே அக்ரி பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னா டைரக்டர் யாருன்றதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலே போதும். கண்டிப்பாக வெற்றிமாறன் தான் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னும் பல அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் cinemacollection சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நாம் மீட் பண்ணலாம்.